கூடலூர் அருகே உள்ள நாடுகாணி சோதனை சாவடியில் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்ட போது அவ்வழியே வந்த இருசக்கர வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்ததில் கோழிக்கோடு பகுதியைச் சேர்ந்த நிசாம் என்பவரிடம் 30 கிராம் MDMA போதைப் பொருள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிசாமை கைது செய்து போதைப் பொருளை பறிமுதல் செய்தனர். மேலும் எல்லை சோதனை சாவடியில் பலமுறை போதைப் பொருள் பறிமுதல் செய்தாலும் தொடர்ந்து மீண்டும் மீண்டும் கடத்தப்படுவதாக கேள்விக்குறியாகி உள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து சுமார் 800க்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் மீனவர்கள் மீன்பிடி தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் மீன்பிடி தடைக்காலம் முடிந்து கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையின் அச்சுறுத்தலை சந்தித்து வருகின்றனர். இது தவிர மீனவர்கள் பிடித்து வரும் இறால், கணவாய், நண்டு உள்ளிட்ட மீன்களுக்கு உரிய விலை கிடைக்காததால் தொடர்ந்து மீனவர்கள் நஷ்டத்தை சந்தித்து வருகின்றனர். இதனையடுத்து மீனவர்கள் பிடித்து வரும் மீன்களுக்கு உரிய விலை கிடைக்காததால் இன்று முதல் விசைப்படகு மீனவர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் 700க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் ராமேஸ்வரம் துறைமுகத்தில் நங்கூரமிட்டு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சரப்பாக்கம் அருகே பெரும்பேர்கண்டிகை டாஸ்மாக் கடையில் விடியற்காலை 2 மணி அளவில் மர்ம நபர்கள் டாஸ்மாக் கடையின் வெளியே இருந்து CCTV கேமராவை உடைத்துள்ளனர். அதனைத் தொடர்ந்து கடையின் வெளியில் இருந்த இரும்பு கேட்டின் பூட்டுகளை உடைத்து கடையில் இருந்த மதுபானங்கள் மற்றும் பணம் வைக்கும் இரும்பு லாக்கரை உடைக்க முயற்சி செய்துள்ளனர். அப்போது இரவு ரோந்து போலீசார் வருவதை சத்தம் கேட்டவுடன் கொள்ளையர்கள் தப்பித்து ஓடிவிட்டனர். இதனால் 12 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணம் தப்பியது. மேலும் கொள்ளையர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். தூத்துக்குடி மாநகராட்சியில் தனியார் ஒப்பந்ததாரர்கள் மூலம் துப்புரவு பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தனியார் ஒப்பந்ததாரர்களின் கீழ் வேலை பார்க்கும் துப்புரவு தொழிலாளர்கள் தங்களுக்கு தர வேண்டிய நியாயமான சம்பளம் மற்றும் தங்களது சம்பளத்தில் பிடித்தம் செய்யப்பட்ட தொகை சரியாக தரவில்லை என்றும் அதிக நேரம் வேலை வாங்குவதாகவும் தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலகம் முன்பு 60 வார்டுகளை சேர்ந்த ஒப்பந்த தொழிலாளர்கள் வேலைக்கு செல்லாமல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் தூத்துக்குடியில் துப்புரவு பணியில் தொய்வு ஏற்பட்டதை அடுத்து மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி ஒப்பந்த தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி 1 மணி நேரத்தில் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி அளித்ததை அடுத்து ஒப்பந்த தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தை கைவிட்டு வேலைக்கு திரும்பினர். சென்னை தலைமைச் செயலகத்தில் இயற்கை வளங்கள் துறையின் சார்பில் ஏரியில் உள்ள களிமண்ணை கட்டணமின்றி மண்பாண்டம் செய்பவர்களுக்கு வாழ்வாதாரத்திற்கான ஆணையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் அடுத்த சுருணை கிராமத்தில் உள்ள சுருணை ஏரியில் விவசாயிகள் மற்றும் மண்பாண்டம் செய்பவர்களுக்கு கட்டணமின்றி வண்டல் மண், களிமண் எடுத்துக்கொள்வதற்கான ஆணைகளை மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் வழங்கினார். இதனால் அப்பகுதி பயனாளிகள் தமிழக அரசுக்கு நன்றியை தெரிவித்தனர். சென்னை கிண்டியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் உலக மருத்துவ தின விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சர்வதேச அளவில் மருத்துவத்துறையில் சிறந்து விளங்கும் மருத்துவர்கள் தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். அப்போது கேன்சர் நோயை குணப்படுத்த முடியுமா என்ற கேள்விக்கு மருத்துவர் ஜெயபிரகாஷ், நமது உடலில் இயல்பாகவே புற்று செல்கள் இருக்கும், ஆனால் அந்த செல்களை இம்யூனஸ் செல்கள் அழிக்கும் சக்தி கொண்டவை எனவும், இந்த இம்யூனஸ் செல்களில் சக்தி குறையும் போது புற்று செல்கள் வளர்ச்சி அடைவதாகவும் தெரிவித்தார். புற்று செல்களை தடுக்கக்கூடிய தொழில்நுட்பம் தற்போது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி பேரூராட்சிக்குட்பட்ட முக்கிய சாலைகளில் நாய்கள் மற்றும் மாடுகள் அதிக அளவில் சுற்றித் திரிவதால் சாலையில் நடந்து செல்பவர்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்து வருகின்றனர். குறிப்பாக வாகன ஓட்டிகள் சாலைகளில் செல்லும் போது நாய் மற்றும் மாடுகளால் அவ்வப்போது விபத்துகளை சந்தித்து வருகின்றனர். இந்நிலையில்தான் இன்று ஆலங்குடியில் வடகாடு முக்கம் அருகே சாலையில் சுற்றித் திரிந்த மாடு ஒன்று அவ்வழியாக சென்ற பொதுமக்களையும் வாகன ஓட்டிகளையும் அச்சுறுத்தி முட்ட பாய்ந்தது. இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சட்டநாதபுரம் கம்பன் நகரை சேர்ந்த அரசு பள்ளி ஆசிரியர் லட்சுமி என்பவரது வீட்டில் நகைகள் கொள்ளையடிக்கப்பட்ட வழக்கில் கரூரை சேர்ந்த மனோஜ்குமார் என்பவரை கைது செய்த தனிப்படை போலீசார் அவரிடமிருந்த 13 பவுன் நகைகளை கைப்பற்றினர். தொடர்ந்து போலீசார் மனோஜ்குமாரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பின் சிறையில் அடைத்தனர். முன்னதாக கடந்த மே மாதம் 14ஆம் தேதி இவ்வழக்கில் தொடர்புடைய சென்னை திருவேற்காட்டை சேர்ந்த சதீஷ் என்பவரை கைது செய்து அவரிடமிருந்த 5 பவுன் நகையை கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது. கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் கூனலுமூடு பகுதியை சேர்ந்தவர் தங்கசாமி. இவர் அந்த பகுதியில் நகை கடை நடத்தி வருகிறார். சம்பவத்தன்று கடையில் வேலையாட்கள் யாரும் இல்லாத நிலையில் கடையின் பின்பக்கம் உள்ள கழிவறைக்கு சென்றபோது 2 திருநங்கைகள் பணம் வசூல் செய்வது போல நடித்து 6 பவுன் நகைகளை திருடிச் சென்றனர். உடனே தங்கசாமி கடையில் பொறித்திருந்த கண்காணிப்பு காட்சிகளை வைத்து கருங்கால் போலீஸ் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இதனை அறிந்த திருநங்கைகள் நகையை விற்ற பணத்தை கடை உரிமையாளர் தங்கசாமியிடம் ஒப்படைத்தனர். இதனை அடுத்து திருட்டு போன நகைக்கான பணம் கிடைக்காததால் நடவடிக்கை வேண்டாம் என்று கடை உரிமையாளர் கேட்டுக்கொண்டதால் திருநங்கைகள் போலீசார் எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்தனர்.